ஹரி ஓம். ஓம் நம சிவாய. அன்பான மக்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யோகரத்னா ரவி. இன்றைக்கு நம்ம ஒரு அற்புதமான காணொளி உள்ள போவோம். வயிறு சம்பந்தப்பட்டமான ஒரு காணொளி, அதனால ஒரு ரொம்ப முக்கியம். நேற்று வந்து போன காணொலியில வந்து நம்ம பார்த்தது வந்து தொண்டை தொண்டை, மூக்கு, கண், காது முதலியவற்றையெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு வந்து நம்ம வயிறு சம்பந்தப்பட்டதை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எப்பவும் போல வந்து அடியனை பற்றி சிறு முன்னுரை. அடியன் பேர் வந்து ஏ ரவி, யோகா ஆசிரியர், யோக ரத்னா, யோக வல்லபா, யோக சிரோமணி, யுவஸ்ரீ. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் இந்தியாவிலும் பிற நாடுகளிலும் யோகா பயிற்சி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். யோகாவை பரப்பிட்டு இருக்கேன். இந்தியாவில் பல மாநிலங்கள்லையும், அதே மாதிரி வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா Australia, Japan, Switzerland, Italy, France, Holland, Belgium போன்ற நாடுகளில் யோகாவை பரப்பியிருக்கேன். மேலும் வந்து பல நாட்டினருக்கும் இந்தியாவில் பல தடவை வந்து யோகாவை வந்து பயிற்சி கொடுத்துட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து என்னுடைய கைபேசி எண்ணை எடுத்துக்கோங்க. யாருக்காவது வந்து சென்னையில் கிளாஸ் தேவைப்பட்டதுன்னா உடனே கால் பண்ணுங்கள். அடியன் டேரெக்டாக வந்து நேரடியாகவே வந்து உங்களோட இல்லத்துலேயே வந்து கிளாஸ் எடுத்துருவேன். ஆஃபீஸ்னால் ஆஃபீஸு, ப்ளஸ் ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், எங்கேயா இருக்கட்டும், நீங்கள் கால் பண்ணுங்கள். குழந்தைகள் முதல் முதியோர் வரை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு உடல் நிலைமை சரியில்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு கூட நம்ம அவங்கள விட்டுறக்கூடாது. அதனால் வந்து அவங்களுக்கும் சேர்த்து எடுப்போம் கிளாஸு. நீங்கள் தயவுசெய்து கால் பண்ணுங்கள். ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்கும் எடுக்கலாம், ஆட்டிசம் போன்ற குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கும் எடுக்கலாம். இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். Nine eight four zero one zero four five two six, அதாவது ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ்க்கும் நம்ம வந்து கிளாஸ் எடுப்போம், சரிங்களா? Nine eight four zero one zero four five two six என்ற கைபேசி எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். அது இல்லாமல் வந்து அடியேன் வந்து உலக அமைதி காப்பாளர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டருக்கு அதிகமாக வந்து சைக்கிள்லையும், ஆறு லட்சம் கிலோமீட்டருக்கு அதிகமாக வந்து இருசக்கர வாகனம் மோட்டார் பைக்லேயும் வந்து இந்தியாவில் பல மாநிலங்களில் உலக அமைதிக்காக சென்று வந்துள்ளேன். உலகம் வெப்பமயமாக ஆகக்கூடாது, போரில்லா உலகம், கல்வி, சுகாதாரம், மருத்துவம், ஏழ்மை ஒழிப்பு மற்றும் போரில்லா உலகம், அணு ஆயுதம் கூடவே கூடாது, இதை பற்றிலாம் தான். சமீபத்தில் வந்து அடியன் வந்து மகா கும்பமேளா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது, அதுக்கு சென்று வந்தேன். பத்து மாநிலங்களில் ஐந்தாயிரத்தி நூறு கிலோமீட்டர் சென்று வந்துள்ளேன். அப்பொழுது சென்று வந்தப்போ வந்து இந்த திருவேணி சங்கம் தீர்த்தம் எடுத்துட்டு வந்திருக்கேன். இது எல்லாருக்கும் தெளிக்கிறதா நீங்க நினைச்சுக்கோங்க, சரிங்களா? எல்லாருக்கும் அதை கொடுக்க முடியாது, அதனால வந்து தெளிக்கிறதா வந்து நீங்க நினைச்சுக்கோங்க, சரிங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் இந்த முருகப்பெருமானை பாருங்க.